வணக்கம். நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட தி இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர் புத்தகத்தோட 7வது அத்தியாயத்தை பத்தி இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
இது சராசரி முதலீட்டாளரோட அதிக லாபம் பார்க்கணும், அதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடவும் தயாரா இருக்கிற செயலூக்கமுள்ள முதலீட்டாளர், அதாவது என்டர்பிரைசிங் இன்வெஸ்டருக்கான உத்திகளை பத்தி பேசுது.
ஆமா, இது வெறும் தகவல் மட்டும் இல்ல, ஒரு முதலீட்டு மனநிலையை எப்படி உருவாக்கிக்கிறதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
சரி, இதுல உள்ள முக்கிய விஷயங்களை பார்க்கலாம். இந்த செயலூக்கமுள்ள முதலீட்டாளர்னா யாரு? அதாவது அவங்க நேரத்தையும் முயற்சியும் முதலீட்டு ஆராய்ச்சிக்கு செலவு செய்ய தயாரா இருக்கணும் இல்லையா?
கரெக்ட். அப்படிப்பட்டவங்களுக்காக தான் கிராஹம் சில குறிப்பிட்ட பங்கு சந்தை செயல்பாடுகளை சொல்றாரு.
என்னென்ன செயல்பாடுகள் அது?
அவர் 4 முக்கிய வழிகளை சொல்றாரு. ஒன்னு, சந்தை எப்ப இறங்குது எப்ப ஏறுதுன்னு கணிச்சு கம்மியா இருக்கும்போது வாங்கி அதிகமா இருக்கும்போது விற்கிறது, அதாவது மார்க்கெட் டைமிங்.
ஓஹோ.
ரெண்டாவது, நல்லா ரிசர்ச் பண்ணி எதிர்காலத்துல வேகமா வளரும்னு எதிர்பார்க்கப்படுற வளர்ச்சி பங்குகளை வாங்குறது. மூணாவது, சந்தையில பேரம் பேசுற விலையில கிடைக்கிற பலதரப்பட்ட பங்குகளை தேடி வாங்குறது.
சரி.
நாலாவது, கம்பெனிகள் இணையறது இல்ல ஒரு கம்பெனி இன்னொரு கம்பெனியை வாங்குறது, இந்த மாதிரி சிறப்பு சூழ்நிலைகள்ல முதலீடு பண்றது.
இதுல இந்த மார்க்கெட் டைமிங் பத்தி கிரஹாம் என்ன நினைக்கிறாரு? அதை நிஜமாவே பண்ண முடியுமா? இப்பவும் கூட இது பெரிய விவாதமா இருக்கே.
கிரஹம் அது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு சொல்றாரு. குறிப்பா 1949க்கு அப்புறம் இது இன்னும் கஷ்டமாயிடுச்சுன்னு சொல்றாரு.
அப்படியா? ஏன்?
அதுக்கு வெறும் புத்திசாலித்தனம் பத்தாது, ஒரு ஸ்பெஷல் திறமை, ஒரு உள்ளுணர்வு மாதிரி வேணும்ன்ற அவர் ஃபீல் பண்றாரு. ஃபார்முலா வச்சு கணிக்கிறதெல்லாம் அந்த காலத்துல ஒர்க் அவுட் ஆகலன்னு சொல்றாரு.
ஏன்னா எதிர்காலத்தை கணிக்கிறது கஷ்டம் இல்லையா?
ஆமா, நிச்சயமற்ற தன்மை அதிகம்.
சரி, அப்போ அடுத்தது இந்த வளர்ச்சி பங்குகள் பாக்குறதுக்கு ரொம்ப கவர்ச்சியா தெரியுமே. நல்லா பெர்ஃபார்ம் பண்ணின கம்பெனி இனியும் நல்லா பண்ணுன்னு நம்புறதுல என்ன தப்பு?
அது கவர்ச்சியானது தான், சந்தேகமே இல்லை. ஆனா அதுல ரெண்டு பிரச்சனை இருக்கு.
என்ன பிரச்சனை?
ஒன்னு, அந்த கம்பெனி நல்லா வளரும்னு மார்க்கெட்ல எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தா அந்த பங்கோட விலை ஏற்கனவே ரொம்ப அதிகமா இருக்கும். நீங்க ஓவர் பிரைஸ் கொடுக்க வேண்டியிருக்கும்.
ஆமா, அது சரிதான்.
ரெண்டாவது, நீங்க போடுற கணிப்பு தப்பாகலாம். ஒரு கம்பெனி எப்போதுமே அதிவேகமா வளர்ந்துகிட்டே இருக்க முடியாது இல்லையா?
உண்மைதான். வளர்ச்சி ஒரு கட்டத்துல குறையத்தானே செய்யும்.
ஆமா.
அதனால எதிர்கால வளர்ச்சியை எவ்வளவு கரெக்டா கணிக்க முடியுங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான்.
இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்னு நினைக்கிறேன். மார்க்கெட் டைமிங்கும் சரி, எதிர்கால வளர்ச்சியை நம்புறதும் சரி, ரெண்டுமே கொஞ்சம் நிச்சயமில்லாத விஷயங்கள்னா அப்போ செயலூக்கமுள்ள முதலீட்டாளருக்கு கிரஹாம் எதை நம்பி பண்ண சொல்றாரு?
கிரஹாம் மூணு முக்கியமான வழிகளை பரிந்துரைக்கிறாரு. இது கொஞ்சம் யோசிச்சு செய்ய வேண்டியது, மத்தவங்க போற பாதையிலிருந்து கொஞ்சம் வித்தியாசமானது.
சொல்லுங்க, என்னன்னு அது?
முதல் வழி, ஒப்பீட்டளவுல பிரபலம் இல்லாத பெரிய நிறுவனங்கள்ல முதலீடு பண்றது. அதாவது தற்காலிகமா சில பிரச்சனைகளாலேயோ அல்லது சந்தை சரியா கவனிக்காததாலேயோ கொஞ்சம் பின்தங்கி இருக்கிற பெரிய பேர் போன கம்பெனிகளோட பங்குகளை வாங்குறது.
ஏன் அப்படி?
ஏன்னா பெரிய கம்பெனிகள் கிட்ட அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வர்றதுக்கு தேவையான பணபலம், நிர்வாகத்திறமையெல்லாம் இருக்கும்.
சரி.
சந்தை அவங்களோட முன்னேற்றத்தை சீக்கிரமா புரிஞ்சுக்கிட்டு விலையை ஏத்தும். உதாரணத்துக்கு டவ் ஜோன்ஸ் இண்டஸ்ட்ரியல் ஆவரேஜ் மாதிரி இண்டெக்ஸ்ல தற்காலிகமா அடி வாங்கின, ஆனா ஃபண்டமெண்டலா நல்லா இருக்கிற, விலை வருமான விகிதம் பிஇ ரேஷியோ கம்மியா இருக்கிற பங்குகள்ல முதலீடு பண்றது நல்ல பலன் கொடுத்துருக்குன்னு வரலாறு சொல்லுது.
ஓ, அதாவது பெரிய கப்பல் கொஞ்சம் தள்ளாடினாலும் மூழ்காத திரும்ப கரையேறிடுங்கிற நம்பிக்கையா? சரி, ரெண்டாவது வழி என்ன?
ரெண்டாவது வழிதான் ரொம்ப முக்கியமானது. பேரம் பேசும் விலையில் கிடைக்கும் பங்குகள், பார்கெயின் இஷ்யூஸ். இது கிரஹாமோட ஸ்பெஷாலிட்டினே சொல்லலாம்.
பேரம் பேசும் விலைனா?
அதாவது ஒரு பங்கோட உண்மையான மதிப்பு அதோட சந்தை விலையை விட கணிசமா அதிகமா இருக்கணும். கிரஹாம் குறைஞ்சது ஒரு 50% அதிகமா இருக்கணும்னு சொல்றாரு.
இந்த உண்மையான மதிப்பை எப்படி கண்டுபிடிக்கிறது?
அது அந்த கம்பெனியோட எதிர்கால வருமானத்தை கணிச்சு கண்டுபிடிக்கலாம். அல்லது அந்த கம்பெனியோட சொத்து மதிப்பு, அதாவது ஒரு தனியார் ஓனருக்கு அதோட மதிப்பு என்னவா இருக்குன்னு பார்த்து கண்டுபிடிக்கலாம். இதுல ரொம்ப தெளிவான ஒரு பேரம் தான் நெட் நெட் பேரம்.
நெட் நெட் பேரம் அப்படின்னா அது எப்படி அவ்வளோ பாதுகாப்பா இருக்க முடியும்?
இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு கம்பெனியோட மொத்த சந்தை மதிப்பு இருக்கு இல்லையா?
ஆமா.
அது அந்த கம்பெனியோட நடப்பு சொத்துக்களை, கரண்ட் ஆசெட்ஸ்ல இருந்து அதோட மொத்த கடன்களை, டோட்டல் லைபிலிட்டிஸை கழிச்சா வர நிகர செயல்பாட்டு மூலதனத்தை நெட்வொர்க்கிங் கேபிட்டலோட கம்மியா இருக்குன்னு வச்சுக்கோங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமா, அதாவது அந்த கம்பெனியை அதோட மார்க்கெட் விலைக்கு வாங்கி அதோட கையில இருக்கிற காசு, ஸ்டாக்கு எல்லாத்தையும் வித்து எல்லா கடனையும் அடைச்சி பிறகும் உங்க கையில காசு மிஞ்சும்.
நம்பவே முடியலையே, இப்படி பங்குகள் கிடைக்குமா?
கிடைக்கிறது கஷ்டம்தான், அதை தேடினா கிடைக்கும்னு கிரஹாம் சொல்றாரு. இது ரொம்ப பாதுகாப்பான, அதே சமயம் நல்ல லாபம் தரக்கூடிய முறைன்னு அவரோட அனுபவத்துல சொல்றாரு. குறிப்பா முதலீட்டாளர்கள் பெருசா கண்டுக்காத இரண்டாம் நிலை நிறுவனங்கள்ல, செகண்டரி கம்பெனிஸ்ல இந்த மாதிரி பேரங்கள் கிடைக்க வாய்ப்பு அதிகம்.
இது கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சரி, அப்போ மூணாவது வழி என்ன? அதுவும் இதே மாதிரி மதிப்பை பேஸ் பண்ணினதா?
மூணாவது சிறப்பு சூழ்நிலைகள், ஸ்பெஷல் சிச்சுவேஷன்ஸ் ஒர்க் அவுட்ஸ். இது கொஞ்சம் வித்தியாசமானது.
எப்படி?
இது கம்பெனிகள் இணையிறது, ஒரு கம்பெனியை இன்னொருத்தர் வாங்குறது, கம்பெனியை பிரிக்கிறது, கலைக்கிறது, இந்த மாதிரி பெரிய கார்ப்பரேட் நிகழ்வுகள் நடக்கும்போது அதிலிருந்து லாபம் பார்க்க முயற்சி பண்றது.
ஓ, அது எப்படி லாபம் தரும்?
இந்த மாதிரி நேரங்கள்ல சட்ட சிக்கல்கள், நிதி நடைமுறைகள் எல்லாம் கொஞ்சம் குழப்பமா இருக்கும். அதனால சந்தை சில சமயம் சம்பந்தப்பட்ட பங்குகளோட மதிப்பை சரியா கணிக்காம குறைச்சு மதிப்பிட வாய்ப்பிருக்கு.
புரியுது.
ஆனா இதுல ஜெயிக்கணும்னா அந்த குறிப்பிட்ட சூழ்நிலைகளை பத்தி நல்ல அறிவும் அனுபவமும் வேணும். இதுவும் ஒரு வகை பகுப்பாய்வு தான்.
ஆக மொத்தம் கிரஹாம் என்ன சொல்ல வராருன்னா, இந்த செயலூக்கமுள்ள முதலீடுங்கிறது ஏதோ கண்ணு மூடிக்கிட்டு ரிஸ்க் எடுக்கறதில்ல.
கரெக்ட்.
ஆழமா அனலைஸ் பண்ணி கொஞ்சம் எஃபர்ட் போட்டு மத்தவங்க பார்க்க தவறுன மதிப்ப கண்டுபிடிக்கிறது. குறிப்பா பிரபலமில்லாத பெரிய கம்பெனிகள், அப்புறம் இந்த நெட் நெட் மாதிரி பேரம் கிடைக்கிற பங்குகள் மேல கவனம் செலுத்த சொல்றாரு.
மிகச்சரியா சொன்னீங்க. மொத்தத்துல செயலூக்கமுள்ள முதலீட்டாளர் வந்து சந்தையோட உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காம தர்க்கத்தோட யோசிச்சு கூட்டத்தோட போகாம தனியா நின்னு உண்மையான மதிப்பை தேடணும். உங்க முதலீட்டை வந்து ஒரு பிசினஸ் பண்ற மாதிரி சீரியஸா எடுத்துக்கிட்டு அதுக்கு தேவையான ரிசர்ச் பண்ணீங்கன்னா சராசரியை விட நல்ல வருமானம் பார்க்க முடியுங்கிறது தான் கிரஹாமோட அசைக்க முடியாத நம்பிக்கை. இது ஈஸி இல்ல, ஆனா முயற்சிக்கு பலனுண்டு.
இந்த அத்தியாயத்தோட சாராம்சத்தை ரொம்ப அழகா சொன்னீங்க. அப்போ ஒரு கேள்வி வருது. இந்த உத்திகளை எல்லாம் பின்பற்றி மார்க்கெட்டை ஜெயிக்க முயற்சி பண்ற அளவுக்கு இன்னைக்கு எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடுறதுல அர்த்தம் இருக்கா? இல்ல சிம்பிளா எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சமா முதலீடு பண்றதே போதுமா? இது நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம். நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.